திருமூலரின் thirumanthiram. விநாயகர் காப்பு. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஐந்து கைகள், யானை முகம், வெண்ணிலவின் மூன்றாம் பிறைக்கோடு போன்ற ஒற்றை கொம்புடையவன், பரம்பொருளின் திருமகன், அறிவின் உச்சியாக இருப்பவனை விநாயகப் பெருமானை சிந்தையில் வைத்து தியானித்து அவன் திருவடி போற்றி வணங்குகின்றேன். I bow down in obeisance at the holy feet of Lord Vinayaka, the divine Son of the Supreme, the one with five hands, head that of the elephant, one whose tusk is similar to the moon crescent, one who is the pinnacle of wisdom. Shivaya Namaha. மெய்யன்பர்களே, திருமூலரின் thirumanthiram சிறப்பு பாயிரம். இறைவணக்கம். ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றவன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பற் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்தெட்டே. ஒன்றாய் இருப்பவனும் அவனே, sivan உம் சக்தியுமாக இரண்டாகவும் இருக்கின்றான். படைத்தல் காத்தல் அழித்தல் எனும் முத்தொழில் புரியும் பிரம்மன் திருமால் ருத்ரன் என மூன்றாகவும் உள்ளான். அவன் நான்மறை வடிவானவன். படைத்தல் காத்தல் அழித்தல் அருளல் மறைத்தல் எனும் ஐந்தொழிலும் அவனே தலைவன். சைவம் வைணவம் சாக்தம் காணாபத்தியம் சௌரம் கௌமாரம் எனும் ஆறு சமயப் பிரிவுகளாக இருப்பவனும் அவனே. ஏழு உலகங்களிலும் இருப்பவனும் எங்கும் நீக்கமற நிறைந்த பரம்பொருள் எண் குணத்தவனாக இருக்கின்றான். எண் குணங்களாவன தன் வயமாதல், தூய உடலினன் ஆதல், இயற்கை உணர்வடைதல், முற்றும் உணர்தல், பற்றற்று இருத்தல், பேரருள் நோக்கு, முடிவில்லாமை, எல்லையிலாமை என எட்டாம்.
Being one, he reflects as two, Shiva and Shakti, stands as three in the Trinity. He be the intrinsic subject of the four Vedas, he being the leader of the fivefold functions of the cosmos, seen spread out as the six tenets found in all the seven worlds. He is the one having all the eight aspects of the divinity. Shivaya Namaha. ஆன்மநேயர்களே, திருமூலரின் திருமந்திர பாடல் எண் 2, காலனை வென்ற காலகாலன். போற்றிசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனை, நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை, மேற்றிசைக்குள் தென்திசைக்கொரு வேந்தனாம் ஊற்றுதைத்தானை யான் கூறுகின்றேனே. வாழ்த்தி வணங்கி வழிபட்டு உலகத்து உயிர்கள் எல்லாம் கொண்டாடும் பெருமைக்குரியவன் பரம்பொருள். அவன் திசை நான்கிற்கும் ஆதிசக்தி நாயகிக்கும் தலைவன். அவனே கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, வடகிழக்கு, மேல் கீழ் என விரிந்த திசைகளுக்கெல்லாம் தலைவன். குறிப்பாக தென்திசை அரசனவன். காலனை காலால் உதைத்தவன். அவனே நான் கூறும் இறைவனாவான். He is the God whom I praise, who is praised by all beings. He being the ruler of all directions and Lord of Shakti, he is the one who quelled the god of death. Shivaya Namaha. ஆன்மநேயர்களே, திருமூலரின் thirumanthiram பாடல் எண் 3, தேவர் வணங்கும் தேவதேவன். ஒக்க நின்றானை உலப்பிலி தேவர்கள் நக்கன் என்றேத்திடு நாதனை நாள்தோறும் பக்க நின்றார் அறியாத பரமனை புக்கு நின்று உன்னியான் போற்றி செய்வேனே. உயிர்களோடு கலந்து நிற்பவன் இறைவன். இரவாத உடலுடைய தேவர்கள் எல்லாம் எல்லா ஆன்மாக்களிலும் இரண்டரக் கலந்து நிற்கின்றவனும் எல்லா உயிர்களின் உள்ள கோயில்களில் குடியிருப்பவனுமான இறைவனை சிவனே பரம்பொருளே என்று போற்றி வணங்குவார்கள். அப்படிப்பட்ட பெருமானை அன்றாடம் பக்கத்தில் இருந்தாலும் அவன் அருள் இன்றி அறிய முடியாத பரசிவக் கடவுளை அவன் அருளாலே அவன் அருகில் இருந்து அவனை நினைத்து உருகி அவன் அருளால் போற்றி வணங்குகின்றேன்.
I bow to the one who is merged unto all beings. I bow to the Supreme Shiva, leader of all. I bow to the effulgent light that sparks in everyone and is found very near. I bow to the one found deep within. Shivaya Namah. மெய்யன்பர்களே, திருமூலரின் திருமந்திரம் பாடல் எண் 4. இருள் அழித்த ஒளிஜோதியான். அகலிடத்தாய்மையை அண்டத்து வித்தை புகலிடம் எந்தனை போதவிட்டானை பகலிடத்தும் இரவும் பணிந்து ஏத்தி இகலிடத்தே இருள் நீங்கி நின்றேனே. உலகுக்கெல்லாம் உயிராய் உண்மைப் பொருளாய் இருக்கின்ற மெய்யருளை, உலகத் தோற்றத்திற்கு மூல காரணமான முதலை என் உடலை மறைத்து வைத்த இடத்திலிருந்து மறையச் செய்து என்னை உலகில் வாழவிட்டவனை பகலும் இரவும் பணிந்து போற்றி இருப்பது போல் தோன்றி அழியும் முரணுடைய இவ்வுலகில் அறியாமை இருள் நீங்க நான் இருந்தேன். I stayed in unison with the conscious effulgence, having quelled the gloom by his grace, by praising him day and night, him who is the source of truth in the cosmos. Shivaya Namah. ஆன்மநேயர்களே, திருமூலரின் திருமந்திரப் பாடல் எண் 5. சிவனின் மேலாம் தெய்வம் இல்லை, சிவனோடொக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடொப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவனச் சடை முடி தாமரையானே. சிவபெருமானைப் போன்ற கடவுள் எங்கு தேடினாலும் காண இயலாது. அச்சிவப் பரம்பொருளை ஒத்த இறை பண்புடையவர் வேறு எவரும் இல்லை. உலக எல்லைகளை எல்லாம் கடந்து அகிலத்துக்கும் அண்டத்துக்கும் அப்பாலும் பொன்னொளி வீசித் திகழ்வது நெருப்புச் சுடர் போல மின்னும் அந்த விரிசடை கடவுளின் கோலத் திருமுடி. அவன் திருவடி அழகிய குளிர்ந்த தாமரை மலரே ஆகும். None comparable to Lord Shiva, none be at par with him. Glowing as gold, spread far and beyond the cosmos are his matted locks, as cool and beautiful as a lotus are his radiant feet. Shivaya Namah.